இந்த நாமம் மிக மிக உயர்ந்தது. காரணம், நம் ஆன்மாவை கந்துத்தறியில் கட்டி போடுபவன் அவன்தான். பிறவாமை என்கின்ற பெரும் வரத்தை பெற்றுத் தருபவன் அவன்தான். அதனால் கந்தக்கடவுளாகிய முருகப்பெருமான் நம் அனைவருக்கும் வெற்றிநாதராக, ஜெயந்திநாதராக, என் பக்தர்களை காக்க நான் இருக்கிறேன், யார் என் பக்தர்களை எதிர்க்கிறார்களோ அவர்களை நான் ஒன்றும் செய்ய வேண்டாம், அவர்கள் படிக்கின்ற திருப்புகழே அவர்களை எரித்து நெருப்பாக்கிவிடும், அது சாம்பலாக்கிவிடும் என்பதை வேல் வகுப்பிலே நமக்கு எடுத்துரைத்தார். திருப்புகழ் நெருப்பு என்று உரைத்தவர் அருணகிரி பெருமான். அந்த வார்த்தைகளை சொல்ல சொல்ல முருகா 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 என்று நாம் உருகி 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 சொல்ல, இதோ ஆனந்தமாக அற்புதமாக கந்தக்கடவுள் நம்முடைய கண்களுக்கு காட்சி தந்து கொண்டிருக்கின்றார். முதல் தலை தாரகனுக்குரியது. அது மாயையின் வெளிப்பாடு. மாயை என்பதில் தான் நாம் அனைவரும் சுழன்று கொண்டிருக்கின்றோம். கணவன், மனைவி, பதவி, புகழ், ஆசை எல்லாம் ஒரு வகையான மாயை. இந்த மாயையில் இருந்து என்றைக்கு நாம் விடுபடுகின்றோமோ அன்றைக்குத்தான் பிறவாமையை பெற முடியுமா. செந்தூரில் இது ஏன் விசேஷம்னா, நாமெல்லாம் விழுந்திருக்கிற பிறவி பெருங்கடல்ல இருந்து அவன் தான் நம்மளை காப்பாத்தணும். கடல்ல இருந்து விழுந்த நம்மளை காப்பாத்த முருகன் எங்க பார்த்து நிக்கணும்? கடல் கரையை பார்த்து நிக்கணும். அதனால்தான் இங்க அவன் கடல் கரையை பார்த்து நின்ற வண்ணமாக இருக்கிறார். மாயையை அழிப்பதற்காக, தாரகனை வதம் செய்வதற்காக முருகப்பெருமான் இங்கே முதல் கட்டத்திற்கு எழுந்தருள இருக்கின்றார். தாரகன் எத்தனையோ வடிவங்களை எடுக்கிறான். யானை முகமாக வருகின்றான். அந்த யானை முகமுடைய அவனை முருகப்பெருமான் வதம் செய்து, முருகப்பெருமான் இந்த உலகத்தில் மாயையை அழிக்கும் கடவுள் என்பதை காட்டுவதற்காக இதோ நம் அனைவரின் உள்ளங்களிலும் நிறைந்த கந்த கடவுள் நம் கண்முன்னே காட்சி தந்து வந்து கொண்டிருக்கின்றார். முருகன் வருவதை கூட அறிந்தும் அறியாமலும் மாயை எத்தனை அமைதியாக இருக்கிறது என்று பாருங்கள். இன்னும் மாயை புறப்படவில்லை. மாயை புறப்பட்டு விட்ட பிறகு முருகப்பெருமானின் முன்பு போய் ஆடுகிற ஆட்டத்தை எல்லாம் நாம் பார்த்தால்தான் தெரியும் மாயை நம்மளை என்ன பாடுபடுத்துதுன்னு. ஆனால் அதை முருகன் சிரித்த முகத்தோடு மகிழ்ச்சியாக எதிர்கொண்டு எல்லாவற்றையும் அழித்து, யாம் உண்டு, எம் வேல் உண்டு, எம் பக்தர்களை காப்பாற்ற துணை யான் உண்டு என்பதை கந்தக்கடவுள் நமக்கு காட்டும் நிகழ்வு. முதல் தலையை எடுப்பதற்காக முருகப்பெருமான் இதோ தன்னுடைய முதல் இருப்பிடத்தை நோக்கி இங்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்.